அன்பார்ந்த Creativity யூடியூப் சேனல் பார்வையாளர்களுக்கு உங்கள் அனைவர் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக. இந்த காணொளியில் நீங்கள் காண இருப்பது, நேற்றைய தினம் ஒரு கரூரில் ஒரு அதிர்ச்சியான சம்பவம் ஒன்று நடந்திருக்கின்றது. அதில் விஜய் கட்சி தாவாக்காவின் கூட்டம் ஒன்று நடந்திருக்கின்றது. அந்த கூட்டத்திற்காக ஆண்களும் பெண்களும் குழந்தைகளுமாக சேர்ந்து வந்திருக்கின்றனர். அந்த தள்ளு முள்ளில் இதுவரை 40 பேர் உயிர் இறந்திருக்கின்றார்கள். ஏறக்குறைய பெரிய அளவில் ஒன்றும் கூட்டம் அதிகமாக இல்லை. ஏறக்குறைய மிஞ்சி மிஞ்சி பார்க்க போனால் 40லேருந்து 50,000 பேர் தான் கூடியிருப்பாங்க. அந்த இதில் இந்த தள்ளு முள்ளில் குழந்தைகள், சின்ன குழந்தைகள், கை குழந்தைகள், 7-8 குழந்தைகளும் 16 பெண்களும் மொத்தம் 40 பேர் இறந்திருக்காங்க இதுவரை. இதில் வந்து எல்லாமே வந்து 16 வயசுக்குள்ள உள்ள பசங்க எல்லாம் வந்து பெரிய பெரிய இதான முதிர்ச்சி அடைஞ்சவங்கெல்லாம் கிடையாது. எல்லாமே வந்து 16 வயசுக்கு கீழே, 15, 18, 16 வயசுக்கு கீழே உள்ள பசங்க எல்லாம். இவங்களுக்கு வந்து இந்த நடிகன், இந்த சினிமா மோகம், நடிகனுடைய மோகம் இப்படி கொண்டு போய் ஆட்களை வந்து படுகுழியில் தள்ளி இருக்குது. இது எவ்வளோ பெரிய கவலைக்குரிய விஷயம். இது என்ன ஒரு பெரிய ஆர்ப்பாட்டத்துக்கு பெரிய ஒரு ஏதாச்சும் ஒன்று முன்னிறுத்தி வந்து போராட்டம் நடத்துனாங்களா, இல்லை வந்து பெரிய எதுக்காச்சும் ஒரு பெரிய விஷயத்துக்காக இது போராட்டம் நடத்துகிறாங்க? எத்தனையோ பிரச்சனைகள் நடந்திருக்கு, அதுக்கெல்லாம் இது போராட்டம் நடத்துகிறாங்களா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சும்மா ஒரு கட்சி கூட்டம். இதுவரை இந்த வாழ்க்கையிலே வந்து இந்தியாவிலே நடக்காத ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்குது. அதுவும் தமிழகத்தில் வந்து ஏற்கனவே வந்து ஜெயலலிதா வந்து மாமாங்கத்தில் வந்து போய் குளிக்கும்போது அது வந்து அரசியல் சேர்ந்தது கிடையாது. அவங்க மாமாங்கத்தில் இதில் போயிட்டு குளத்தில் இறங்கி குளிக்கும்போது கொஞ்சம் பேர் இறந்து போயிருக்காங்க. 40 எவ்வளோ எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க, சரியா? அதெல்லாம் வந்து கட்சியுடைய இது கிடையாது. அது இருந்தாலும் அவங்க போய் இறந்து போயிருக்காங்க. ஆனால் இப்பொழுது வந்து கட்சி கூட்டம், தாவாக்காவுடைய கட்சி கூட்டம் நடக்கும்போது இவ்வளவு வந்து என்ன அப்படி என்ன இருக்குது, அப்படி வந்து விஜய்கிட்ட என்ன இருக்குது? விஜய் வந்து அரசியலை பற்றி தெரியுமா, இல்லை எதை பற்றி தெரியும் விஜய்க்கு? வந்து புதுசாக வந்து நடிகர்கள் வந்தாக்கா இப்படியா வந்து இது பண்ணுறது அசிங்கமாக இருக்குது. இந்தியாவுடைய இது உலக அளவில் போயிட்டு சேர்ந்து அசிங்கமாக இருக்குது இப்போ. அது தமிழகத்தில் வந்து வளர்ந்த தமிழகம் எல்லா விஷயத்துலேயும் வளர்ந்துருக்குது. இன்றைக்கி வந்து இந்த உலகம் ஃபுல்லாக வந்து இந்தியாவுடைய டெக்னாலஜி தான் இன்றைக்கி வந்து பெரிய அளவில் இருந்துகிட்டு இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் இந்த ஏஐ என்ற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்த காலத்திலேயே இப்படி ஒரு முட்டாள்கள் இருப்பது வந்து பெரிய பெரிய வருத்தத்துக்குரிய விஷயமா இருக்குது.
இப்போ ஒரு கட்சியில் இருக்க வேண்டியதான், எதுங்க வேண்டியதான், இப்படியா இப்படியா உயிரை கொடுத்து இந்த மாதிரி வந்து இது பண்ணுறது எவ்வளோ பெரிய கேவலம். ரொம்ப அசிங்கமாக இருக்குது பார்க்குறதுக்கு, கேட்குறதுக்கு, இதுங்கிறதுக்கு. உலகம் காரி துப்புவாங்க. இதெல்லாம் இப்போ போயிட்டு சேர்ந்த ஆன்லைன் எல்லாம் வந்து வடநாட்டிலேருந்து உள்ளவங்களாம் வந்து எல்லாம் ஆன்லைனில் வந்து இது பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க, ப்ராட்காஸ்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க எல்லாம். என்ன அது ஒன்றுமே புரியலையே. அது இதுவரை எந்த ஒரு எவ்வளோ பெரிய அறிஞர்கள், அண்ணாதுரை, காமராஜர், கலைஞர், ஏகப்பட்ட கலைஞர் இவர்களுக்கெல்லாம் வந்து எத்தனையோ மாநாடு கூட்டிருக்காங்க, எத்தனையோ இது இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு அசம்பாவிதமே இல்லை. இன்றைக்கெல்லாம் வந்து தமிழகத்தின் முதல்வர் வந்து எங்கெங்கேயோ போயிட்டு இருக்காரு. வந்து இவர் வந்து நம்ம காங்கிரஸ் தலைவர் இந்தியா முழுதும் வந்து இந்த ராகுல் காந்தி வந்து நடைப்பயணமாக போனார். எத்தனையோ ஒவ்வொரு ஊர்களையும் கூட்டம்னா தாங்க முடியலை. அந்த அளவுக்கு அவர் வந்து போயிட்டு வந்து இதுலேருந்து ஒரு உயிரிழப்பு ஒரு இதுவுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு நடிகனுக்கு இப்படிப்பட்ட ஒரு இது இருப்பது வந்து பெரிய பெரிய மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன் இப்படி மக்கள் இருக்காங்க, அசிங்கப்படுத்துகிற தமிழகத்தையே போட்டு அசிங்கப்படுத்திட்டு இருக்காங்களே. இன்னைக்கு வந்து இப்போ நம்ம வந்து வடநாட்டை பற்றி ரொம்ப கேவலமாக பேசிகிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது தமிழகத்துடைய ஒரு நடிகனுக்கு இப்படியா ஒரு ஏன் இப்போ வந்து ஒரு வெளிநாட்டில் ஃபாரின்ல எல்லாம் போயிட்டு இந்த செய்தி போகும்போது அவங்க எதுக்காக இந்த மாதிரி இறந்தாங்கன்னு பார்க்கும்போது ஒரு நடிகர் பின்னாடி போனது கூட்டத்துக்கு போனதுக்கு இவ்வளோ கூட்டம்னாங்க காரி துப்புவானுவான். எப்பப்பட்ட பெரிய பெரிய விஞ்ஞானிகளையும் பெரிய பெரிய அறிவாளிகளையும் வந்து பெற்றெடுத்த தமிழகம் இன்னைக்கு வந்து எல்லா பெரிய கூகுள் நிறுவனமாக இருக்கட்டும், இல்லை ஏகப்பட்ட நிறுவனங்களில் வந்து இன்னைக்கு தமிழகத்துடைய மக்கள் தான் வந்து தமிழகத்துடைய அறிஞர்கள் தான் இன்னைக்கு வந்து கொடிகட்டி பறந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து இதில் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்லாம் எவ்வளோ மக்கள் இருக்கான்னு இன்னும் கண்ணுக்கே தெரியலை. இன்னும் எல்லாமே இந்திய மக்கள் தான் இன்னைக்கு வந்து அதனுடைய இதுகளை இருந்துட்டு இருக்காங்க. எவ்வளோ பெரிய அறிவாளி அபுல் கலாம் இருந்த நாட்டில் இந்த தமிழகத்தில் இப்படி ஒரு அசிங்கம் நடக்கிறது வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது. ஒரு கட்சி இருக்க வேண்டியதுதான், அதுக்கு வந்து இப்போ பண்ண வேண்டியதுதான். இப்படியா உயிரை இழக்கிற அளவுக்கு, உயிரை வந்து கொடுக்குற அளவுக்கு கூட்டம். திருந்துங்க. இன்னும் திருந்தாண்டே இன்னும் கேவலப்பட்டு போவோம், நம்ம ரொம்ப கேவலப்பட்டு போவோம். இன்னைக்கு மக்கள்லாம் இன்னைக்கு வடி வந்து படிப்புடையும் எல்லாத்துலேயும் உயர்ந்து நிற்கிறாங்க. ஏன் இந்த இளைஞர்கள் வந்து இப்படி இருக்கிறீங்க? சிந்திங்க. ரொம்ப ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. 40 உயிருங்கிறது சும்மாவா? இவர்களெல்லாம் எப்பேற்பட்ட விஞ்ஞானியாக வரக்கூடியவங்க, எவ்வளோ அறிவாளியாக வரக்கூடியவங்க இறந்து போனாங்கன்னு யாருக்கு என்ன தெரியும்?
இனியாவது சிந்திங்க. சிந்திச்சு நல்லா படித்தவனுக்கும் நல்ல இவனையும் அரசியலில் கொண்டு வரதுக்கு இது பண்ணுங்க. ஏற்கனவே நம்ம வந்து ரொம்ப நொந்து போயிருக்கிறோம். இந்தியாவுடைய அரசியலில் வந்து இன்னைக்கு எல்லாமே ஏமாத்துக்காரன் தான் இன்னும் இருந்துகிட்டு இருக்கான். இன்னைக்கு எந்த துறையும் அவனால் வந்து சரி பண்ண முடியலை. ஒரே காசு வந்து அவனுக்கு அவனோட ஃப்ரெண்டுகளுக்கு வந்து அவனோட ஃப்ரெண்டுகளை வளர்த்து விடுறதுல தான் வந்து இதாக இருக்கிறானோட தவிர இந்தியாவுக்கு மக்களுக்கு என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாட்டையும் பாருங்கள், ஒவ்வொரு வெளிநாட்டிலையும் பாருங்கள், அந்தந்த நாட்டு மக்களுக்கு எப்படி எப்படி எல்லாம் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு. இந்த நாட்டு மக்களுக்கு என்ன நடந்துகிட்டு இருக்குது இப்போ? எத்தனை வகையில் வந்து இன்னைக்கு வந்து நமக்கு டாக்ஸிகள் போட்டு இன்னைக்கு வந்து நம்மளை வறுத்து எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அந்த காசெல்லாம் எங்கே போச்சு பாருங்க. பார்த்து சிந்திச்சு வரக்கூடிய தேர்தலில் வந்து நல்லவராக தேர்ந்தெடுத்து ஓட்டு போடுங்க. சரியா? இந்த மாதிரி நடிகருக்கு பின்னெல்லாம் போனாக்கா இப்போவே குட்டி செவராயிடும் நாடு. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.